வணக்க மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இந்த வீடியோ எதுக்குன்னா, ரொம்ப வெறித்தனமாக வெயில் அடிச்சிட்ருக்கு. அதான் வெயிலோட தாக்கத்தை தாங்க முடியாமல் தா தாகத்தை இல்லை, இந்த வெக்கையை தீக்கணும், அதாவது குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கேணிக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊர் வந்து ஏகப்பட்ட கேணி இருக்குங்க. எங்கள் ஊருங்கிறது வந்து நான் திண்டுக்கல்ல மீன் பண்ணுறேன். இப்போ நான் திருப்பூரில் இல்லை. ஏகப்பட்ட கேணி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அது எதுலேயும் தண்ணி இல்லை. ஒரே ஒரு கேணியில் தான் தண்ணி இருக்குது. இப்போ அந்த கேணியில் தான் நிற்கிறோம். எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த டவரு, அந்த டவர் கிட்ட தான் கேணி இருக்குது. என்னடா டவருக்கு பக்கத்தில் ஃபுல்லாக புதராக இருக்குது, அங்கே கேணி இருக்கேன்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க இருக்குது. எல்லாம் புதர் மண்டி போச்சு, பயன்பாட்டில் இல்லை அந்த கேணி அந்த அளவுக்கு. அதனால புதர் மண்டி கிடக்கு. கண்டிப்பாக பாம்புலாம் அந்த கேணியில் இருக்கும். முதலே இருந்தாலும் குளிக்கிறது குளிக்கிறது தான். ஏன்னா ரொம்ப நாளாச்சு கேணியில் குளிச்சு. அதனால கண்டிப்பாக குளிக்க போகிறோம். நம்மளுக்கு பின்னாடி பசங்களும் இருக்காங்க, ஒரு ரெண்டு பேருக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து நல்லா இன்னைக்கு குளியலை போட்டு போக போகிறோங்க. அதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போது ஆரம்பிக்கலாங்களா? காய்ஸ், குளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் குளிக்கல, ஆல்ரெடி குளிச்சிட்டான் ஒருத்தன் எங்கள் மாமே. இப்போ வந்து தம்பி குளிக்க போகிறான். இருங்க தம்பியை காட்டுறேன்.
ஓகேவா?
ம்
சாயந்தரமா நீ குளிக்க வைங்க.
கேமரா ரோல் ஆக்ஷன். எடுக்கல நான் சல்லு. அவன் பேக் அடிக்க போறான்னு நினைக்கலாம், குதிக்க போறான்னு நினைச்சா பேக் அடிச்சு புட்டியான். வாடா வாடா குமார், குதிடா குமார். நார்மலாக குதிக்கணும் குமார், வித்த காட்டக்கூடாது. நம்ம கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் குதிப்போங்க. கேணி தண்ணி சூப்பராக இருக்கே. கீழே பார்த்தீங்கன்னா திட்டு இருக்குது. அந்த திட்டுல போய் நம்ம உட்காந்து வீடியோ எடுக்கலான்னு போனோம்னா கண்டிப்பாக கேணிக்குள்ளே தண்ணி கேணிக்குள்ளே மொபைல் விழுந்துடும். அப்புறம் செல்லுக்கு கண்டம் தான். இங்கே வந்து குளிப்பீங்கல்ல அடிக்கடி?
நானே இன்னைக்கு தான்டா வந்துட்டு மூணு வாரமா தான்டா வந்துட்டு இருக்கேன்.
மூணு வாரமாக வரீங்கல்ல?
இது வரைக்கும் மூணாவது நாள் ஏன்டா ஆதி சொல்லிட்டு போல.
கரெக்டாக தான் இருக்குது சுட்டு பயிலு. ஆ கேணி நல்லா இருக்குல்ல? கரெக்டாக கேணிக்கு பக்கத்தில் முள்ளு மரம் இருக்குது. இந்த முள்ளு மரத்துல இருந்து பாம்பு இப்போ உள்ள இறங்கினா எப்படி இருக்கு? எல்லாரும் வெளில தெரிச்சிருவாங்க. செம்மையா இருக்கு கேணி. தண்ணியும் ஓகேவா இருக்கு. இங்கே வந்து ஊற்று தண்ணி கிடையாது, அதனால கொஞ்சம் க்ரீனாக தான் இருக்கும். அடை தண்ணி, அதனால கொஞ்சம் க்ரீனாக தான் இருக்கும். நாங்கள் இதுக்கு மேலே க்ரீனாக இருக்கும், அப்போல்லாம் குளிச்சிருக்கோம். இது வந்து எங்களுக்கு நார்மல் தான். நமக்கு இது மாதிரி இருந்தாவே போதுங்க. ஏன்னா தண்ணியே பார்க்காதவங்க நாங்கள். திண்டுக்கல் வந்து தண்ணி இல்லா காடு. ஏன்னா இங்கே ரிவர் ஓட கிடையாது. அதனால இது மாதிரி கேணி தான் எங்களோட அந்த வெக்கையை குறைக்கும். அதனால இருந்தால் போதும். நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லை. தண்ணி கரெக்டாக இல்லை அப்படி இல்லை இப்படிலாம் குறை சொல்ல முடியாது. கிடைக்கிறத குளிச்சுக்க வேண்டியது.
இல்ல சும்மா தான் கொடுங்க. தடுத்து தடுத்துட்டு
பாருங்க, மூலையில் தர்மா கோலா கிடக்குது, குப்பையாக கிடக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம்னாலும் திருப்பி கேணிக்குள்ளே போட்டுருவாங்க. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை. ஆல்ரெடி இது மாதிரிலாம் க்ளீன் பண்ணியிருக்கோம் கேணியை. ஆனால் திருப்பி பார்த்தா ஒரே வாரத்தில் வந்துடும். நானும் இங்கே இருக்க மாட்டேன், திருப்பூர் போயிடுவேன்ல, அதனால் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எனக்கு விருப்பம் இல்லை.
நடு கேன்ல தண்ணி சில்லு சில்லுன்னு இருக்குங்க. நான் வெது வெதுன்னு இருக்கு.
கரெக்டாக மூணு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்துட்டு இருக்கேன், நான் ஒருத்தன், அஞ்சு பேர் குளிக்க போகிறாங்க.
திரும்பி சில்லு சில்லுன்னு இருக்கு.
வெயில் வேற கரெக்டாக உச்சத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மணி இப்போ ரெண்டு மணியில் ரெண்டு மணிக்கு பயங்கரமான வெயில். அதனால கேணிக்குள்ளே இறங்கினோம்னா செம்மையாக இருக்கும். நல்லா குளு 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 குளுன்னு இருக்குங்க. அதான் நல்லா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுனால இப்போதைக்கு குளிக்க முடியலை. ஒருத்தன் குளிச்சுட்டு இருக்கான்ல, அவனை மேலே தூக்கி விட்டு அவனை வீடியோ எடுக்க விட்டு நான் கீழே இறங்கிடுவேங்க. ஆள் அதிகமாக இருந்தால் கூட தொட்டு பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கலாம் தண்ணிக்குள்ளே முங்கி முங்கி. ஆள் கம்மியாக இருக்கனால தொட்டு பிடிச்சி விளாட முடியாது. அதனால் ஜ ஜம்முன்னு நீட்டாக சிம்பிளாக குளிச்சுட்டு போக வேண்டியதுதான். இந்த வீடியோவும் லென்த்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அதுக்குள்ளே தான் போட முடியும். ஆள் அதிகமாக இருந்தால் ஏதாவது உட்காந்து விளாண்டுக்கிட்டு இல்லாட்டி டபிள்யூ டபிள்யூ மாதிரி தூக்கி ஸ்மாக் போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணலாம். ஆள் கம்மியாக இருக்கனால நீட்டாக குளிச்சு நீட்டாக போக வேண்டியதுதான். அதுக்கப்புறம் எனக்கு
கீழுக்கு உனக்கு பாக்கெட்ல பாரு.
நல்ல வயன் ஓகே
இதெல்லாம்
உப்போட குடிക്കാം.
போவாதடா.
சூப்பர் மாப்பா.
அதி கொஞ்சம் உப்பு மட்டும் வச்சு. எண்பது ரூபாயாண்டா கிலோ, எண்பது ரூபாயா கிலோ. மார்க்கெட்ல ஐம்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
எப்படி
எக்ஸ்ப்ளோரர்ஸ் நான் குடிக்க போகிறேன். நம்ம குடிக்கலாம் தெரியாது, சும்மா குடிக்கிறது.
சும்மா இவரெல்லாம் சொர்க்கு தான், சொர்க்கு.
ஆமாம் ஆமாம்.
வாங்க, தொடையோட அடி வாங்குறாரு மக்களே. ரிஸ்க் வேணா. அண்ணே, கண்ணு எரியுதுண்ணே, கூச்சிடுறேனே.
உடையில அடி வாங்குறேன், நீ வேணாத்த வாங்கினேன் பாரு.
ஆ
ஆ தொடகுண்டு தொ தொட தொட குண்டுடா.
புழுக்க சுத்திட்டேன்.
என்ன ஆபரேஷன் கெல்லர்னு புதுசா ஏதோ ஒரு ஆபரேஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க போல. கெல்லர்
கட் பண்ணிடுவாடா. அப்படியே வா.
சைட்ல இருந்து எடுத்தாதான் கொஞ்சம் நல்லா தெரியும்.
சைடுல எங்க இருக்கிறது?
இந்த இந்த சைடில் எடுக்கவா அப்படி?
அது முள்ளு முள்ளா இருக்குடா. அங்கே இருந்து ராணி விட்டுறாதடா சாமி.
அதுதான் வியாபாரம்.
டக்குன்னு குதிங்க, அப்புறம் எடுக்கிற நேரம் இதாக்கிக்கும். நீ குதிராதி முத. அவ்வளோதான்.
ஆ கவர் பண்ண முடியுதான்னு தெரியல. கவர் பண்ணிட்டேன். பையில பத்து பைசா இல்லை.
ஆ
ஜோரா கை மட்டும் தட்டுறேன். அண்ணா
ஜோரா.
கை தட்டுறேன்.
ம் நான் அங்கே போய் குதிக்கிறேன்.
ஆ அவங்க ப்ராப்பராக சாம்பு போட்டு சோப்பு போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன். மீதி எல்லாம் உள்ளே முங்கிட்டு கிடக்குற, அவ்வளோதான். மொபைலை கொண்டு கேணிக்குள்ளேயே இறங்கியாச்சு.
ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு போட்டோம்னா
கேணிக்குள்ளே தான் இருக்கேன். ஆ பார்த்தீங்களா, கேணிக்குள்ளே தான் இருக்கேன். கேணிக்குள்ளே இறங்கியாச்சு.
நான் காசு போட போகிறோம்.
திட்டுக்கிட்ட திட்டுக்கிட்ட நின்றுட்டு இருக்கேன். லைட்டாக எங்கிட்டாவது நகர்ந்தாலும் வலிப்பட்டு உள்ளே விழுந்துடும். அப்புறம் மொபைல் போயிடும், அப்புறம் சங்கு தான். அதனால சேஃபாக நின்றுக்குவோம். உள்ள பசங்க குடிக்கிறத வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் பசங்களை மேலே ஏற விட்டு போன வாங்கிக்க வேண்டியது.
வந்துடும் நினைச்சேன், அது வந்துடும்.
குதிக்கலாம்டா.
நான் வந்துருச்சு, நான் முன்னாடி போறேன், வாங்க.
ஆ
யாரு குழந்தை வந்திருக்கானா?
யாரும் இல்லையே.
சொந்தக்காரங்க யாராவது வந்திருக்காங்க, ஊருக்கு போய் கூப்பிட்டு வரேன்.
நல்லா குளு குளுன்னு இருக்கு இந்த வெயிலுக்கு. டெய்லியும் வந்து குளிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம ஊரில் இருக்க போது மூணு நாள் தான். முடிஞ்சால் மூணு நாள் குளிப்போம்.
கலரே மாறிடும்.
வியாழக்கிழமை குளிச்சு தான் ஆகணும்.
குளிக்கணும். ஆனால் அன்னைக்கு கேணி கண்டமாயிரும். ஏன் வியாழக்கிழமை கண்டமாகுதுன்னா அன்னைக்கு சாய பூசு விழா வந்து கேணியில் குளிச்சு அந்த சாயம் ஃபுல்லாக கேணியில் பரவி இப்போ பச்சை கலரில் இருக்க தண்ணி அப்படியே சேறு கலரில் மாறிடும், ப்ரௌன் கலரில் நாசமாக போயிரும் கேணி. முடிஞ்சால் அன்னைக்கு vlog பண்ணுவோம். எக்ஸ்ப்ளோரர்ஸ் குளிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போய் வீட்டில் சாப்பிட்டு நல்லா தூங்க வேண்டியதாங்க. திருவிழா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாளும் திருவிழா தான். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்லேருந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. மூணு நாளுமே vlog எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். செவ்வாய் புதன் வியாழன் செப்பரேட்டாக மூணு நாள் வீடியோஸ் வரும். அன்னைக்கு வராது, ஒரு நாள் தள்ளி தள்ளி ரெண்டு நாள் தள்ளி தள்ளி வரும். அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. சரிங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். டாட்டா பை பை. ஆதி சொல்லு.
சீம் டபாக்கு டும் டும்.
டாட்டா பை பை வட்டா.